இந்த பச்சியம்மன் சன்னதி நாளுக்கு நாள் எவ்வாறு ஓங்கி வளருதோ அது போல குடி வளர வேண்டும்.
அட ஏதோ ஆ
ராம
அடியே அது மட்டும் இல்ல, நம்மளுடைய ரசிகர்கள் இங்க பாரு வைத்திருக்கக்கூடிய நாடகம் என்ன?
ஆ என்ன?
அடியே கோவலன் சரித்திரம்.
ஓய், புண்ணிய சதை.
ஆமாடி, சிலப்பதிகாரத்துல.
ஆமாங்க. ஒரு பகுதி, ஒரு பகுதி.
ஆமா, அந்த நாடகத்துல நாங்க யாரு,
நாங்கள் யார்
யாரு, என்ன
பேர் என்ன, நாங்க எதுக்காக வந்துக்கிறோம்?
சொல்ல வேண்டுமல்ல?
சொல்லுமா? ஓய், உடாயா உடாயா.
அடியங்க கண்ணாடி காசி வாங்க, கண்ணாடி பெண்களடி அம்மா கண்ணாடி அம்மா நாங்க காசி வாங்க, அம்மா நாங்க கண்ணாடி அம்மா பெண்களடி. அடி வரி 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 பெண்களடி. அடி வரி வரிக்கு அம்மா நாங்க தாசி பெண்கள். அடி கண்ணாடி காசி வாங்க, கண்ணாடி பெண்களடி. அடி கண்ணாடி அம்மா தாசி வாங்க, அம்மா நாங்க தாசி பெண்ணு அம்மா நாங்களடி.
கண்ணாடி. அடியே,
ஆமாமா, தமிழ்நாடு வந்திருக்கிறீங்களே.
நாங்க வந்திருக்கும் பொழுது கண்ணடிச்சு காசி வாங்க கண்ணாட்டி பெண்ணு.
ஓ, கண்ணெடுத்து காசு வாங்கும் கண்ணாட்டி பெண்கள்.
ஆமாடி,
ஆமாம்மா.
சரி,
வருவோரையும் போவோரையும் வழிமறிக்கக்கூடிய நாங்க தாசி பெண்ணு.
வழிமறைக்கக்கூடிய ஓ தாசி பெண்கள்.
ஆமாடி.
சரி, அம்மா
ஆமாம்மா, அப்படி இருந்தாலும்
அம்மா.
இருந்தாலும் ஆமா, என்னம்மா பேரு?
நாங்க தாசி பெண்ணு சொல்றோம். உங்க பேர் என்ன தெரியுமா? என் பேரு தான்.
உங்க பேரு?
ஏய்
உங்க பேரு?
அம்மாம்மா, என்னுடைய பேரோ
ஆ ஆ மத்தாளக்காரரே, பேரு வச்சா இப்படி வைக்கணும்.
ஆமாம்மா. எப்படிப்பா?
அந்த அம்மா பேரு ஆமா, இந்த அம்மா பேரு ஈயா. அப்பா சாமி, என்ன ஒரு ஒற்றுமை.
அண்ணா, ஆன்னு சொன்ன அர்த்தம் இருக்குது.
ஓய்,
அதுக்கு அர்த்தத்தை அனர்த்தம் பண்ண வேண்டாம்.
என்னம்மா அர்த்தம்? அப்படியா?
அப்படி இருந்தாலும் என்னுடைய பேரோ காந்த கண்ணழகி கவர்ச்சியான உடையழகி.
ஆ ஆ உடையழகி.
என்னுடைய பேரோ அம்மா
ஆ ஆ
ஏண்டி
என்னம்மா?
அப்புதாசி.
ஓ, உங்க பேரு அப்புதாசி.
ஆமாடி.
அடியே, நானோ சின்ன இடையழகி, நானோ சிரித்த முகத்தழகி.
ஓய், இடையழகி, சிரித்த முகத்தழகி.
என்னுடைய பேரோ குப்புதாசி.
பேரோ விரல போட்டு உடைக்கிறான். உன் பேரு குப்புதாசி.
ஆமாடி.
அடியே,
ஓ,
அடியே,
அப்படியே அங்க அப்புதாசி குப்புதாசி இருந்தாலும் அடியே நாங்க யாருக்கு தெரியுமா பிறந்தோம்?
இருந்தாலும் ஓய், யாருக்குமா?
தாய் தந்தை யார்
அதாவது ஆசையோடு பாசத்தோடு நேசத்தோடும் தோல் தொடரிடுங்க வளர்த்திய வாலிபு செய்ய என் அன்னை
ஆ ஆ ஆ உங்க
யார் தெரியுமா?
எப்பேற்பட்டீங்க தெரியுமா?
அம்மா யாருமா?
அம்மம்மா, 10 மலை தான் சுமந்தே தான் சுமந்தே. அடியே தாயார பேர சொல்வேன் தோழி பெண்ணே. அடியே 10 மலை இன்றெடுத்தே இன்றெடுத்தே.
அடியே தாயார பேர சொல்வே பேர சொல்வே.
தாய்மா
அடி பாலூட்டி சீராட்டி
போடு போடு போடு.
அம்மா என் பாண்டவரத்து தாயி என் தாயாரா.
அடியே.
அப்படி ஓஹோய்,
ஆமாம்மா.
நீ அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டியா?
உங்க கூட சேர்ந்தா அப்ப நானும் கத்துக்க வேண்டியதான்.
யாரு?
டோல்கேட்டுக்கு போலாம். ஆமா, உங்கள் பேர் அப்புதாசி,
ஆமாம்மா.
ஆமா ஆமா.
உங்கள் பேர் குப்புதாசி. அப்படி அப்புதாசி குப்புதாசியாக இருந்தாலும் உங்களையும் 10 மாதம் 300 நாள்
இருந்தாலும் சரி
சரி.
3000 தசை வினாடி தன் அங்கத்திலே சுமந்த தாய் தந்தை யாரம்மா?
அப்படியா?
ஆமாமா.
ஆமாம்மா. என் தாயோ சௌந்தரவல்லிதாசி.
ஓ, உங்க தாயோ சௌந்தரவல்லி தாசி.
ஆமாடி.
சரி.
சௌந்தரவல்லிதாசிக்கு நாங்க பெண்ணா பிறந்திருந்தாலும் ஆமாம்மா.
நாங்க எப்படி பிறந்தோம்?
எப்படி பிறந்தீங்க?
நாங்க யாருக்கு பிறந்தோம்?
யாருக்கம்மா பிறந்தீங்க?
அடியே, தாய் ஒன்று, தந்தை யாரென்றே தெரியாது.
ஓய்,
ஆமா அண்ணா.
இது என்னம்மா புது கணக்கா இருக்குது?
எங்க அப்பாவை கேட்டேன். எங்க அம்மா அம்மா அதாவது இவ்வளவு காலமா நாங்க வெளி உலகத்தை தெரிஞ்ச உலகம் தாய் முகத்தை தான் பார்த்துட்டு இருக்கிறோம்.
தெரிஞ்சுக்கலுங்க. ஓ, நாங்க பிறந்ததுல இருந்தே உங்க முகத்தை தான் பார்த்துருக்குறோம்.
ஆமா ஆமா.
ஆனா எங்க அப்பா முகத்தையா?
எங்க அப்பா யாரு அப்படின்னு கேட்டோம்.
சரி.
எங்க அம்மா வந்து அதை சொல்றம்மா, காலம் வர நேரத்தை சொல்றேன் அப்படின்னு சொல்லி நாட்கள் கடந்து விட்டது.
சரி.
ஆனா இது நாள் வரைக்கும் சொன்னதே இல்லை. ஒரு நாள் ஒருத்தர் அதாவது ஆடி கார்ல வந்தாரு.
கார்ல.
ஆமா, அந்த ஆடி கார்ல வந்து யாரம்மான்னு கேட்டேன். அப்பதான் அவர் வந்துட்டு போன வீடு தாம்மா உங்க அம்மான்னாங்க.
ஓ, இதுதான் உங்க அப்பா.
ஆமா. திரும்ப ஒரு பிறகு ஒரு மாசம் கழிச்சு ஒருத்தர் வந்தாரு புல்லட் வண்டியில, ராயல் இல்ல.
புல்லட்டுல.
அவர் யாருன்னு கேட்டேன். அவரு தான்மா உங்க அப்பான்னாரு.
இது என்னப்பா?
கேட்டா நம்ம தவறான வெளியில் பிறந்துட்டு மாட்டேங்குது.
அதானே.
அப்படின்னு சொல்லி நான் அவளுக்கு தெரியல, நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இங்க பாரு, நீ கூட எங்க அப்பனா இருக்கலாம், குழல்காரன் உனக்கலாம், இல்ல மத்தாளக்காரன் உனக்கலாம்.
ஓய் ஓ நானா என் கொள்ளக்கார மாமா இந்த வேலையும் நடக்குதா?
ஓய்
அப்படி இருந்தாலும் அதான் தாசின்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு விளக்கம் என்னன்னு கேட்கறியா?
உங்களை நம்பி வர எங்க அக்கா. ஆமா. ஆ ஓய் ஆ
அடியே, அதாவது நாங்கெல்லாம் எங்க மாதிரி பொம்பளைங்க எல்லாம் உலகத்துல இருந்தாங்கன்னு வச்சுக்க,
ஆ
ஆமா, இன்னும் முன்னேறிடும்.
நாடு இந்தியா வந்து வல்லரசு ஆகிவிடும்.
வல்லரசாயிருமா
ஆமாடி,
ஆமா ஆமா.
உங்கள மாதிரியா?
ஆமா,
எப்படிமா?
எப்படின்னா நாங்கெல்லாம், நீங்களாம் என்ன வேலைக்கு போவீங்க?
ஆ நாங்க ஏதோ காட்டு வேலைக்கு போவோம். காலையில எந்திரிச்சோன்னா ஏரி வேலைக்கு போவோம்.
காட்டு வேலைக்கு போவீங்க, ஏரி வேலைக்கு போவீங்க, வச்சு குட்டி கொண்டு எடுத்துக்கிட்டு.
ஆமா.
நாங்கெல்லாம் கைப்படாத காசு சம்பாதிக்கிறீங்க, கையில மண்ணாவாத.
அப்படியே பூ போல.
கைப்படாம மண் அது எப்படிமா பூ போல
இந்த விரல கொஞ்சம் கூட மண்ணு ஒட்டாது, அப்படி கட்ட சேலை
அப்படி வேலை இருக்குதா?
ஆமாடி,
பசங்க கூடாது, பச்சை மல்லிப்பூ
ஆ
எங்களோட இருக்கிறீல,
வாடக்கூடாது.
ஆமா.
நீ ஏன் தொழில் கத்துக்க.
ஓ தொழு. ஆ
ஏன்னா உங்க கூட யாராவது உங்க அக்கா தங்கச்சிலாம் இருக்கிறாங்களா?
ஐயோ எங்க அக்கா தங்கச்சி வீட்டுல நிறைய பேர் இருக்கிறாங்க.
அவங்க என்ன வேலை செய்வாங்க?
ஐயோ பாவம் ஏன் சொல்றேன், காலையில 8 மணிக்கு 8:30 மம்டி சட்டி தூக்கிட்டு போய் ஏரி வேலைக்கு போயிட்டு படாத கஷ்டப்பட்டுட்டு
அந்த சுடுகாட்டுல போய் படுத்துக்கிட்டு இருக்கணும்.
ஆ படு.
அந்த மாதிரி வேலை வேண்டாம். எங்கிட்ட வந்துட்டுல என்ன தெரியும் பண்ற?
ஆ என்ன பண்ணும்?
உங்க அம்மா வயசா இருக்கிறாங்களா?
ஆ வயசாகி போச்சு.
உங்க அம்மாலே கூட்டிட்டு வா.
அம்மாளுமா வயசா?
ஆமா ஆமா. இல்ல இப்ப தங்கச்சிக்கு அக்கா இருக்கிறாங்கல்ல, அவங்களையும் ரெண்டு பேர்த்தையும் கூட்டு வா.
ஐயோ பாராயா. ஆ இருக்கிறாங்களே.
பெண்களுக்கு தான் வேலை.
என்னெல்லாம் சேர்த்துக்க மாட்டீங்களா?
உனக்கு இங்க பாரு, உனக்கெல்லாம் குரண மரம் தான்.
ஆஹா, ஐயோ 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 ஐயோ, உனக்கெல்லாம் அது ராக்கி ஆகாது.
ஆமா
குடிச்சிட்டு சாவுங்கிற.
3 பேர்த்தையும் கூட்டிட்டு வந்து எங்கிட்ட விட்டுட்டு போயிரு.
ஆ ஆ
நாங்க உங்க அக்கா உங்க அம்மாவுக்கு நல்லா அலங்காரம் செஞ்சு நல்லா பட்டு புடவை உடுத்தி நல்லா நகர சினிமா நடிகை மாதிரி அப்படி கொண்டுட்டு போய ஏலத்துல பெரிய பெரிய ஹோட்டல் இருக்குது இல்ல, அந்த ஹோட்டல்லாம் ஊ போடுவோம்.
ஆ பாரு அப்ப சினிமா நடிகை. சேட்டாடா. ஆ ஆமா.
ஆமா.
ஆமா ஆமா, ஹோட்டல்ல போய் யோ
சேலத்துல ரூம் போடுறதா?
ஏய் ரூம்பு.
அவ்வளவு பேர் ரூம் போட்டு ஸ்டேஜ் போயிட்டு பாரு எத்தனை கிடைக்குதுன்னு.
ரூமு ஆமா. எங்க அக்கா தங்கச்சி அப்படி டிப்டாப்பா போறாங்க.
இருந்தாலும் அப்படி நாங்க ரூம் போட்டு அங்க நிறைய பேர் எல்லாம் கார்ல வருவாங்க.
ஆ ஆ சரி.
அவங்க கார்ல வரைகளை கரெக்ட் பண்ணி அன்னைக்கு நைட்டு பணம் நிறைய சம்பாதிக்கலாம்.
ஆ ரேட்டு படி பணம் நிறைய சம்பாதிக்கலாம்.
ஆமா ஆமா.
ஆமாடி,
தனியா ஒரு ரூம்ல உங்க அக்காலே விட்டுருவாங்க, ஒரு ஆளே விட்டுருவாங்க.
ஆ ஆ
காலையில உங்க அக்கா வரும்போது நல்லா ஒரு 10,000 20,000 சம்பாதிச்சுட்டு வருவாங்க.
அப்ப என்ன தொழில் அது?
நீ ஏங்க வந்து கஷ்டப்படுற? இங்க பாரு, ஒருவரை நாங்கள் கரெக்ட் பண்றதா இருந்தா அங்க கோயிலிட்டு இருக்கிறாங்க, அங்க நாம எப்படி கூப்பிடுறது?
ஆ ஆ ஆ ஆமா. உங்க வாடு கூப்பிடுவோம்.
ஏன்டா மானகட்ட நான் அதே பெத்த பையனை.
ஏங்க நாங்க எப்பேற்பட்ட பொம்பளைங்க, எங்க மவுசு குறைஞ்சு போயிடாதா?
ஆ ஆ ஆமா.
இங்க பாரு, இப்படி இருந்துட்டு இப்படி இப்படி விசற மாதிரி இருக்கணும்.
அப்பெல்லாம் கூப்பிட மாட்டோம்.
ஓ முந்தானி விசுற மாதிரி இருக்கணும்.
ஆமா, இப்படி அப்படி வாங்க வாங்க, இப்படி என்ன வாங்க, அப்படி விசற மாதிரி
ஆ ஆ ஆடி.
அது மட்டும் இல்ல, இப்ப நம்ம அங்க இருக்கிறாருல்ல, அந்த
இருக்கணும். அங்க இருக்கிற கூப்பிடணும்.
ஆமா.
கார்ல உட்காந்துட்டு கூப்பிடும்னா நான் என்ன தெரியுமா பண்ணுவேன்?
ஆ ஆ ஆ
யாருக்கு தெரியக்கூடாது.
பாவமா இருக்குது பார்த்தா, அந்த பாப்பால பார்த்தா பாவமா இருக்குது.
ஆ சரி.
அப்படித்தான் பார்த்துட்டு இருப்பாங்க. நான் அப்படி வப்பம் வந்தார நின்னுட்டு அப்படி கவர்ச்சியா என்ன பண்ணுவோம் தெரியுமா?
ஆ ஆ இப்படி இப்படி விட்டு நோண்டுவோம்.
காதுல குருவி என்ன பண்ணுவோம்? இந்த ஆளுகாட்டி வரலக்குத, அந்த ஆளுகாட்டி வெட்டி விட்டுதா, இங்க வாங்க இங்க வாங்க வாங்க.
இங்க பாரு.
ஓ, பாக்குறவங்களுக்கு காது நோண்டுற மாதிரி அப்படியே சாடையில கூப்பிடுறது.
ஆமா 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 ஆமா.
ஏ பொம்பளைங்களா.
ஏண்டி இந்த யூடியூப்கார கூப்பிடுறதா இருந்தா செல்வ மாமாவ இப்படி மயத்தை எடுத்து இப்படி முன்ன போட்டுக்கணும் முடிய, இப்படி கோதர மாதிரி இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ வாங்க ஆ
வாங்க வாங்க வாங்கன்னா அவர் அந்தாண்ட வந்துருவாரு.
அக்கா அவ்வளோதாக்கா. அக்கா அந்த இனிமேட்டு வீட்டு போய் எடுக்கிறதுக்கு விட்டுறாதக்கா. அக்கா இந்த பொம்பளையும் நம்பி விட்டீங்கன்னா அவ்வளோதான், நம்ம வீட்டு குட்டி சோறு ஆக்கிடுவாங்க.
அடியே அப்படி இருந்தாலும் ஆமாம்மா, அப்ப சுருக்கமா சொல்ல போனா நாங்க தாஜ் சொல்லுன்னா அது நம்ம சீப்பர் அடிக்காதுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நாங்க
இங்க பாரு, நாங்களாம் காட்சி பெண்.
அடியே இருந்தாலும் தங்கம்மா எனக்கு எப்படி எப்படி வாயிலா சப்புன்னு இருப்ப.
ஆ வாயில சப்புன்னு இருக்குதா? வா குழலக்காரர் எடுத்து தர சொல்றேன்.
ஆமா ஆமா. என்ன அது?
இல்ல குழல அதுக்கு என்ன பண்ணணும்?
ஏ அதுக்கு என்ன தெரியுமா செய்யணும்?
வாயில சப்புன்னு இருந்தா
டேய் டேய் அதான் நம்ம அருமையான தங்கம்.
ஆ ஆ
யாரு வெப்படையில் இருக்கக்கூடிய அதாவது சரவணனுடைய திருமதியாகப்பட்ட யாரு சந்திரா அக்கா
ஆ
சந்திராக்கா
அவங்க சொத்தில் இருந்து நம்மளுக்காக எல்லா வேசக்காரங்களுக்கு அன்பளிப்பு தீர்க்கிறாங்க.
ஆ
குடும்பத்தார் எல்லாருமே
ஆமா,
இந்த அம்மா ரெண்டு பேரும்,
அதான் உங்களுக்காக.
தாய் மகாலட்சுமி.
தாய் மேல ரெண்டு பேரும் அனைவரும் நம்மளுக்காக அன்பளிப்பளித்தார்கள்.
ஆமா ஆமா.
சரி.
அவர்கள் குடும்பம் பச்சையம்மன் சன்னதி கோபுரம் எவ்வாறு வளர்கிறதோ அது போல என் குடி வளர வேண்டும்.
ஆ ஆ
ராமோஜியம்.
ராமோஜி ராமோஜி.
அடியே அப்படி இருந்தாலும் நாங்க எங்க தெரியுமா போகணும்?
ஆ ஆ வாங்க போலாம்.
அடியே போகலாமா?
அடியே கவலைய கண்ணே
அடியே நம்ம எட்டு நல்லா வருது பாடி.
அடி அக்காவையே.